இந்த வீடியோ யாருக்காகனா, நம்ம குற்றாலத்துக்கு பக்கத்தில் 3 சென்ட் 3.5 சென்ட்டில் இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்காக. எந்த வீட்டு மனை எடுத்தாலும் 4.5 சென்ட், 5 சென்ட், 5.5 சென்ட்டுன்னே இருக்குது. ஒரு நல்ல வீட்டு மனை நம்ம இஷ்டத்துக்கு எடுத்து கட்டுறது மாதிரி அமையலை. கொஞ்சம் ஃப்ரண்டேஜ் நல்லா வச்சு நீளம் நல்லா வச்சு ஒரு மனை அமையல நினைக்கிறீங்களா? உங்களுக்காக சூப்பரான பிளாட்டு கொண்டு வந்திருக்கேன். நாம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம குற்றாலத்துக்கு பக்கத்தில் நம்ம மேலகரம் மின்னகருக்கும் மிடில் எழில் நகர்னு இருக்குது. இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நடந்து போனால் குற்றாலம் வந்துடும். இதில் இந்த ரோடு, இந்த ஸ்கூல் போதில் எழில் நகர் போகிற ரோடு, இதில் போனீங்கன்னா டிடிசிபி ரேரா ரோடு லேஅவுட்டில் எழில் நகரில் ஒரு 3.5 சென்ட் சவுத் ஃபேசிங் பிளாட்டு கொண்டு வந்திருக்கேன். வாங்க பார்ப்போம். நான் உங்களுக்கு சொன்ன எழில் நகர் பிளாட் இதுதாங்க. இங்கே பாருங்கள், 3.5 சென்ட் தெற்க பார்த்த பிளாட்டு. மூணு பக்கமும் காம்பவுண்டு போட்டு அழகாக தெளிவாக இருக்குது. சுற்றி ஃபுல்லாக உங்களுக்கு வீடுகள் இருக்குது. மெயினான ஏரியா, பக்கத்துலேயே இபி போஸ்டரு. சுற்றி இந்த பாருங்கள், புதுசாக ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஏரியா. இருக்கக்கூடிய வீடு எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்கும். நல்ல விஐபி ஏரியா, ரோட்டுக்கு பக்கம். இதுக்கு ஒரு தெரு முன்னாடி ஸ்கூல் இருக்குது. இங்கிருந்து நடந்து போகிற தூரத்தில் குற்றாலம் இருக்குது. கரெக்டாக 1 கிலோமீட்டரில் குற்றாலம் அருவி இருக்குது. நல்ல மெயினான லொக்கேஷன். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் சொல்கிற ரேட்டு சென்ட்டுக்கு 10.5 லட்சம். 3.5 சென்ட் லேண்ட் இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன்.